Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மயு கிட்ட எப்படியாவது பேசணும்னு சொல்லிட்டு மயு கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ராதிகா மயுவை வந்து பாக்கியா பக்கம் விடக்கூடாதுன்றதுல ரொம்பவே கிளியராக இருக்காங்க. இப்போ மயு கிட்ட எப்படியாவது பேசணும், அவ்வளோ கோர்ட்டுக்கு வர வைக்கணும், என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து நம்ம மயு வந்து ஆன்ட்டின்னு சொல்கிறாங்க. மயு, நீ என்கிட்ட சொன்ன விஷயத்த கோர்ட்டில் சொல்ல முடியுமான்றாங்க. ஆன்ட்டி அவ்வளோதான், என்னுடைய அம்மா என்னை என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டி, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்றதுக்காக தான் நான் என்ன பார்த்தனோ அதை நான் சொன்னேன். அதுக்காக வந்து நீங்கள் இப்படி என்கிட்ட கேட்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அதுவும் என் அம்மாவுக்கு எதிராக ஆதாரம் என்னால் சொல்ல முடியுமானா அது கண்டிப்பாக என்னால் முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. மயு எனக்காக பாட்டிக்காக பாருமான்னு எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணாலும் நம்ம மயு வந்து கிடையாது, என் அம்மாவுக்கு ஆப்போசிட்டாக நான் சாட்சி சொல்ல மாட்டேன், வேணும்னா என் அம்மா கிட்ட நான் சொல்லி பார்க்குறேன்றாங்க. நிஜமாக தான் சொல்கிறியா? ஆமாம், உன்னுடைய அம்மா கிட்ட சொன்னேன்னா கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நான் அம்மா கிட்டேயும் சொல்லி பார்த்துட்டேன், நீ வந்து அவங்க பேச்சை கேட்டுட்டு இப்படி பண்ணுறியன்னு சொல்லிட்டு என்னை திட்டுறாங்க. இதுக்கு மேலே என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மயூர் சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை கேட்டு பாக்கியா பயங்கர வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.